வாமன முத்திரை அப்படின்னு பேருங்க. இந்த முத்திரை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டு விரல்களும், இது நடு விரல், இது வந்து மோதிர விரல், இது ரெண்டும் நிமிர்ந்திருக்கணும். மீதி எந்த விரல் சேர்ந்துருக்கணும்? சுண்டு விரல், ஆட்காட்டி விரல், கட்டை விரல். இது வந்து ஃபெதர் டச். நான் சொன்ன மாதிரி மூன்று விரல்களும் அந்த அந்த ஃபஸ்ட்டு பேலஞ்சோடைய நுனியை அப்படி தொட்டுட்ருக்கிற மாதிரி. நீங்கள் இதை வச்சிட்ருக்கும் போதே உங்களுக்கு வந்து சில நேரம் அந்த வந்து துடிப்பு கேட்கும், பால்பிட்டேஷன் துடிப்பு கேட்கும். அந்த துடிப்பு கேட்கும்போது உங்களுக்கு வந்து இதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், நம்ம சரியாக தான் வச்சுருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு பேர் வந்து வாமன முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரையும் நமது இரத்த ஓட்டத்தை சீராக்க வல்லது, இதய துடிப்பை சீராக்க வல்லது, நம்மளுடைய அன்றாட வேலைகளுக்கு மிகவும் உறுதுணையாக நிற்கக்கூடியது. இந்த முத்திரைக்கு பேர் வாமன முத்திரை அப்படின்னு பேர்.